Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் AI தான். ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ரெக்ரியேஷன் தான். இப்போ என்னுடைய ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ஏஐயில் நம்ம பண்ண சொன்னோம்னா ஒரு தீபாவளி விஷ் பண்ணுன்னா அழகாக என்னோடய ஃபோட்டோவை அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வடிவமைப்பில் ஒரு தீபாவளி விஷ் போட்டு கொடுத்துரும். என்ன ஆல்ரெடி கூகுளில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறோமோ அதை ரெக்ரியேட் பண்ணி கொடுக்கறது தான் ஏஐயோட வேலையே. இப்போ நீங்கள் ஏஐகிட்ட சில விஷயங்கள், இப்போ ஜாதக விஷயமா நம்ம கேட்குறோன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அது என்னென்னா, ஸோ இனிமேல் AI வந்துடுச்சு, அதனால் வேலைக்கெல்லாம் ஆட்கள் தேவையே இல்லை, குறைஞ்சிடும், ஏஐ எல்லா வேலையும் பார்த்துரும், ஜாதகமும் அப்படி தான், AI சொன்னால் ரொம்ப கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரியெல்லாம். ஆனால் என்னதான் AI வந்தாலும் கூட ஒரு ஜோதிடமாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனை ஒரு வக்கீலை போய் பார்க்கணுன்னா நம்ம உட்காந்து நேரடியாக நம்ம பேசுகிறதுக்கும் ஒரு மிஷின் கிட்ட நம்ம ஒரு ரோபோ கிட்ட பேசுகிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போது ஒரு மனிதன்கிட்ட நம்ம பேசும்பொழுது அதில் உணர்வுகள் அதிகமாக இருக்கும். ஒரு வக்கீல்கிட்ட போய் நம்ம நேராக உட்காந்து பேசுகிறோம், ஒரு டைவர்ஸ் கேஸை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது பல விஷயங்கள் நம்ம முகத்தை பார்த்து பேசுகிறச்சே அனுபவபூர்வமாகவும் பேசுவாங்க, நமக்கு உணர்வு பூர்வமாகவும் பேசுவாங்க. நீங்கள் AI கிட்ட உணர்வு பூர்வமாக பேசவே முடியாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை டேட்டா பேஸ் வச்சு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுது. இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகணும், இப்போ நீங்கள் வந்து அமெரிக்காவில் ஒரு இடத்த பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதை டைப் பண்ணிங்கன்னா எனக்கு இந்த இடம் போக போகிறேன், அதனுடைய டீட்டெயில்ஸ் கொடுன்னா அதனுடைய பாப்புலேஷன் என்ன, அது வெதர் என்ன, அங்கே வந்து நீ என்ன சாப்பிட்லாம், என்ன இருக்குது, என்ன சைட் சீயிங், எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் அது கொடுத்துருது. அது கொடுத்துருச்சு, நம்ம படிச்சுட்டோம் அப்படிங்கிறனால அந்த இடத்துக்கு நம்ம வந்து போன அனுபவம் இருக்காது. அது போய் அங்கே பார்த்தா தான் அதனுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் தான் நீங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்து அதனுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போது ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது எத்தனை கேள்விகள் நம்ம வந்து நேராக பார்த்து பேசலாம். எத்தனை லேடிஸ் எஸ்பெஷலி ஒரு ஜாதகம் பார்க்க வரும்பொழுது அவங்க பொண்ணை பற்றியோ பையனை பற்றியோ இல்லை புருஷனை பற்றியோ பேசும்பொழுது கண்ணில் தண்ணி வந்து தான் பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இமோஷன் இருக்கும்.
கோவிலுக்கு போகிற மாதிரி, ஒரு சாமிகிட்ட பேசுகிற மாதிரின்னு சொல்லுவாங்க ஒரு ஜோசியரை பார்த்து பேசும் பொழுது. அந்த உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தை நம்ம ஏஐட்ட எதிர்பார்க்கவே முடியாது. கேட்ட கேள்விக்கு அது பதில் சொல்லும், பலன்கள் வந்து சொல்லும், ஆனால் பிராயச்சித்தங்கள் சொல்லாது. இப்போ நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தில் வந்து ஏதாவது அகால மரணங்கள் நடைபெற்றிருக்கா, ஒரு விதவை சாபம் இருக்கா, ஒரு பெண் சாபம் இருக்கா, இல்லை ஒரு குழந்தை வந்து அகாலமாக வந்து இறந்து போயிடுச்சா, இப்படி பல விஷயங்கள் அந்த குடும்பத்தில் நடந்த விஷயங்களை நம்ம கேட்போம், நம்ம பேசுகிறோம். ஆமாம், எங்கள் வீட்டில் ஒரு 2 தலைமுறைக்கு முன்னே இது நடந்திருக்கு, ஒரு பசுமாடு இறந்து போயிருக்கு, இது வந்து எங்கள் மாமனார் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உட்கார்ந்து நம்ம பேசும் பொழுது அந்த நேரடியாக பேசி தகவல்கள் பரிமாற்றம் அப்படிங்கிறது நம்ம ஏஐயில் பார்க்கவே முடியாது. ஆயிரம் சொல்லலாம், நமக்கு அக்யூரசி இருக்குது, ஜாதகத்தை பற்றி சொல்லுதுன்னா அது சொல்லும். நீ இப்போ ஒரு சூரியனை பற்றி சொல்லு அப்படின்னா சூரியனை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் அது கொடுக்கும். நமக்கு தெரியாத விஷயங்கள் கூட கொடுக்கலாம். ஆனால் ஒரு ஜாதகத்தை நம்ம பார்த்து ஒரு பலனை நம்ம சொல்லும் பொழுது, பல விஷயங்களை நம்ம நேரில் பேசும் பொழுது அந்த பரிமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நேரில் வந்து இருக்கும். ஒரு மெஷின்கிட்ட நம்ம ஒரு ரோபோ கிட்ட கேட்கும் பொழுது பரிமாற்றம் இருக்காது. கேட்ட கேள்விக்கு அது பதில் சொல்லும், அவ்வளோதானே தவிர தானாக இப்போ நம்ம நேரில் பேசும்பொழுது பல விஷயங்கள் நம்ம வந்து பேசுவோம், அவங்களும் பேசுவாங்க. ஒரு கிளையண்ட்டோட ஒரு ஒன்றுதல் அப்படிங்கிறது நேருக்கு நேர் நம்ம பார்த்து பேசும்பொழுது இருக்கும். ஸோ ஜென்ரலாகவே ஒரு ஏஐட்ட நீங்கள் தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ப்ரெடிக்ஷன் வேணுமா, அன்றைய தினப்பலன் என்ன, அன்னைக்கு வெதர் ரிப்போர்ட் என்ன, இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களுடைய ஷெட்யூலில் நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணிக்கலாங்கிறதுக்கு உங்களுக்கு அட்வைஸை பண்ணுறதுக்கு AI வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஆனால் ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒரு பலன் சொல்லணும், பரிகாரம் சொல்லணும், அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா நேரடியாக நீங்கள் போய் ஒரு ஜோசியர்கிட்ட உட்கார்ந்து பேசும் பொழுது ஒரு க்ளோஸ்னஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு தெரிஞ்சவங்கள்ட்ட நம்ம பேசுகிறதும் ஒரு சும்மா ஏதோ கடனேன்னு ஒருத்தங்கள்ட்ட நம்ம பேசுகிறதுக்கும் எத்தனையோ வித்தியாசங்கள் இருக்கும். ஜென்ரலி AI technology இன்றைக்கி டெவலப் ஆகிருக்கு அப்படின்னா பல தொழில்நுட்பங்களோட நமக்கு அது வசதிகளை கொடுக்குது. நீங்கள் ஒரு date of birth, time, place எல்லாம் போட்டு இதுக்கு எனக்கு ஜாதகம் ஜென்ரேட் பண்ணித்தான்னா அது இப்படிங்கிறதுக்குள்ளே நமக்கு வந்துடும். நம்ம லேப்டாப்பில் உட்காந்து ஃபீட் பண்ணுற டைம் கூட ஜாஸ்தி தான். ஸோ நம்ம ஏஐயை எந்த அளவுக்கு நம்பலாம்னா நம்மளுடைய வேலைகளை சீக்கிரமாக செய்யறதுக்கு ஏஐயை நம்ம நம்பி ஒரு விஷயத்தை கொடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக எனக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கரெக்டாக அது கொடுத்தாலுமே நம்ம உட்கார்ந்து அதுக்கிட்ட பேசி சில கிளாரிஃபிகேஷன்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கவே முடியாது.
ஏன்னா நம்மளுடைய வார்த்தைகள் இப்போ பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏஐக்கு அந்த பிராயச்சித்தம்ங்கிற வேர்டுக்கான அர்த்தம் ஏஐக்கு தெரியாது, நமக்கு தெரியும். அப்போ ஒரு பாவம் என்ன, அதுக்கு என்ன பிராயச்சித்தம், கிரகங்களுடைய தோஷம் என்ன, அதுக்கு என்ன பரிகாரம்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு ஏஐ பண்ணாது. அது கூகுளில் என்னென்ன வேர்ட்ஸ் அது அவங்க ஏற்கனவே ஒரு ஃபீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய டேட்டாவை அது நமக்கு க்ரியேட் பண்ணி தான் கொடுக்கும். அதனால் முழுமையாக ஏஐ நம்பாதீங்க. என்றைக்காக இருந்தாலும் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நம்ம ஒரு கவுன்சிலிங் போகிறதோ இல்லை ஒரு அட்வைஸ் கேட்குறதோ எப்பொழுதுமே பெஸ்ட்டு. ஏஐட்ட நீங்கள் ஜாதகம் வந்து போட்டுக்கலாம், அதோடைய அக்யூரசி கரெக்டாக அது கொடுக்கும். ஆனால் ப்ரெடிக்ஷன்ஸ்க்கு நீங்கள் எப்பொழுதுமே ஒரு அஸ்ட்ராலஜர், உங்கள் ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் நேரில் உட்காந்து பேசும்பொழுது தான் பல தகவல்கள் நீங்கள் பரிமாற்றம் பண்ணிக்கலாம். அது மாதிரி என்ன கோவிலுக்கு போகலாம், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத நேரடியாக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறது எப்பொழுதுமே பெஸ்ட்டு. AI டெக்னாலஜியை நம்ம தேவைக்கு பயன்படுத்தி கொள்ளலாமே தவிர அதையே நம்ம வாழ்க்கையில் முழுமையாக நம்பி வாழக்கூடாது. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் AI technology மூலமாக ஜாதகம் கணிப்பறதோ இல்லை AI டெக்னாலஜியை எந்த அளவுக்கு நம்ம நம்பலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.